அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. நிறைய உறவுகள் ஆனா இந்த ஈரானி ஆரம் வந்துருச்சான்னு கேட்டீங்க. நம்ம கிட்ட இந்த ஈரானி ஆரம் 50 செட்டு இப்ப அவைலபிளா வந்துருச்சு உறவுகளே. நம்ம கிட்ட இந்த ஈரானி ஆரம் வாங்குனீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு கலர் கேரண்டி கொடுக்குறோம். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இந்த ஆரம் வேண்டாங்கன்னு சொல்லி நீங்க நம்ம கிட்டயே ரிட்டர்ன் பண்ணிடலாம். இன்னைக்கு நீங்க என்ன விலைக்கு வாங்குறீங்களோ பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். இந்த ஆரம் நீங்க ஒரு அஞ்சு டைம் போடுவீங்க, ஒரு 10 டைம் போடுவீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கே இது போர் அடிச்சிடும். அப்ப இதை நீங்க வேஸ்ட் பண்ண வேண்டாம். இந்த செட்டை அப்படியே நீங்க எங்ககிட்டயே ரிட்டர்ன் பண்ணிடலாம். இன்னைக்கு நீங்க என்ன விலைக்கு வாங்குறீங்களோ பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். யாருக்கெல்லாம் இந்த ஈரானி செட்டு வேணுமோ உடனே எங்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்தியா முழுவதுமே இலவசமா டெலிவரியும் பண்ணி கொடுக்குறோம். இந்த ஈரானி செட்டு இந்த ஆடிக்கு ஆஃபர் போட்டிருக்க உறவுகளே. யாருக்கெல்லாம் இதோட விலை தெரியணுமோ உடனே எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. வாங்க, உங்கள் Rayya Trends, Coimbatore, கரும்பு கடை.